ரெட் கார்டு கொடுக்கறதும் கொடுத்துட்டு இவங்களே வந்து கலாய்க்கிறாங்க பாருங்களேன். இவங்களெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறதுன்னே புரியல மக்களே. ஸ்டார்ட் மியூசிக்கோட ப்ரொமோ பார்த்தீங்களா? இவங்களே வந்து அவ்வளோ சீனை போட்டு இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாகன்னு சொல்லிட்டு மறு ஒளிபரப்பு பண்ணுவாங்களா அந்த ரெட் கார்டு எபிசோட. ஸோ அந்த அளவுக்கு வந்து சீரியஸாக ஒரு விஷயம் பண்ணிவிட்டு இவங்களே வந்து அதை வந்து கலாய்ச்சி அவங்களுடைய ப்ரோக்ராம்லேயே வந்து கலாய்ச்சி காமிப்பாங்க. இதெல்லாம் என்ன மக்களே, நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஆடியன்ஸ் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா நம்மளுடைய இமோஷனை வச்சு விளையாடுறாங்க. சீரியஸாக சொல்கிறேன், நம்ம ஆடியன்ஸோட இமோஷனை வச்சு தான் வந்து இந்த சேனல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு எச்சத்தனம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு ரெட் கார்டை வச்சே வந்து இந்த வருஷத்தோட, அதாவது சீசன் நைனை வச்சு ஓட்டிட்டாங்கல்ல, அது வந்து எவ்வளோ பிரச்சனை, இமோஷ்னலி வந்து எத்தனை பேருக்கு வந்து எஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கிறதே இல்லை. நாங்கள் பண்ணுவோம்ப்பா, நீங்கள் வேணும்னா பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து இப்போ ஸ்டார்ட் மியூசிக்கோட ப்ரொமோ வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இதை பற்றி, யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அரோரா, திவ்யா, கமருதீன், சபரி, பியானா, சுபிக்ஷா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. நீங்கள் ஃபன் பண்ணுங்க, யார் பண்ண வேண்டாம்னு சொன்னா. ஆனால் ஏன் வந்து இந்த ரெட் கார்டை வச்சு நீங்கள் விளையாடுறீங்க? இப்போது கமருதீன் வந்து கலாய்க்கிறாங்க, ரெட் கார்டை காமிச்சாலே வந்து கமருதீன் ஓடி போயிடுவான்னு சொல்லிட்டு பிரியங்கா சொல்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி எச்சத்தனமான விஷயங்கள் நீங்கள் ஃபன்னுன்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க, எனக்கு புரியலை. ரெட் கார்டை வச்சுட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்வதி வந்து எந்த ஷோக்கும் வரமாட்டேன்னு சொன்னதுக்கான ரீசன் இப்போ தான் புரியுது. ஏன்னா இவங்களே ரெட் கார்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வர ஷோவில் வந்து இவங்களே வந்து கேவலமாக வந்து கலாய்ப்பாங்களாம். இதெல்லாம் வந்து தாங்கிட்டு நம்ம எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே சிரிச்சுட்டே இருக்கணும். கமருதீன் இப்போ என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி சூடு சொன்ன இல்லாமல் நிற்கணும். பார்வதிக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுது போல், அதனால தான் வந்து கரெக்டான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. உங்களோட எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நான் வரவே மாட்டேன், யார் மூஞ்சி நான் பார்க்கவே மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு ஷோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து என்ன ஹர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து சூடு சொரணை இல்லாமல் இவங்க மூஞ்சிலாம் எப்படி பார்க்குறது? அதனால தான் வந்து பார்வதி வந்து நான் வரலடா சாமின்னு சொல்லிட்டு தள்ளியே இருக்காங்க. ஸோ இந்த ப்ரமோவில் வந்து ரெட் கார்டையும் கமருதீனையும் வச்சு கேவலமாக கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. அதில் கமருதீனும் சிரிக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து என்ன இதுன்னே புரியலை. அடுத்தது இந்த கர்ச்சீப் கொடுக்குறாங்க, அதாவது திவ்யா மூஞ்சியில் ஸ்ப்ரே அடிச்சிடுச்சு, அதனால கமருதீன் வந்து கர்ச்சீப் கொடுக்குறாங்க. இந்த பீஸ் எல்லா இடத்துலையும் வேணும்னே வந்து போய் மாட்டிக்குது பாருங்களேன். ஏன்னா கமருதீன் வந்து ஷோக்கு போனோமா பர்சனல் டாக் வராத மாதிரி நடந்திருக்கலாம்ல. இவர் வந்து இது பெரிய தாராள பிரபு, திவ்யா மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்ச உடனே அப்படியே கர்ச்சிப்பை வந்து கொடுக்குறாரு. வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதானே. உடனே வந்து திவ்யா சொல்றாங்க, இதை வச்சுட்டு வெளியே பெரிய பஞ்சாயத்து போவோம் பார்த்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ மேடத்துக்கு வந்து பயம் இருக்கு, ஏன்னா வெளியே வாங்கின அடி அந்த அளவுக்கு பெரிய அடி, நீ வாயை திறந்தாலும் உன்னை வச்சு செய்வோம் அந்த மாதிரி தான் வந்து எல்லாரும் இருக்காங்க. இப்போ கர்ச்சீப் வாங்கிட்டு இதை வேற வச்சுட்டு என்ன ஏதாவது கலாய்ப்பாங்களோன்னு சொல்லிட்டு மரண பீதியில வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து வந்து பேசுறாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் யாரு? கமருதீன் தானே. நீ கர்ச்சிப் கொடுத்ததுனால திவ்யா உன்ன கலாய்ச்சி பேசுறதுக்கு ரீசன். நீ கொடுக்காம இருந்திருந்தா அவையே பேச போறா. இருந்தாலும் தேடி தேடி கண்டுபிடிச்சிங்களே பிக் பாஸ் சீசன் நைன் கண்டஸ்டன்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே வண்ணம் பிடிச்ச கும்பலாவே இருக்கு. எப்படிங்க எல்லாருமே ஒரே கேரக்டராகவே இருக்கிறாங்க?
ஒருத்தனை வந்து இல்லைன்னா ஒரு பொண்ணை வந்து அடித்து நிமித்தி அவளை கீழே போட்டு மிதிச்சு தான் நாங்கள்லாம் வந்து ஷைன் ஆவோம், நாங்கள்லாம் வந்து பாப்புலர் ஆவோம்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டில் தாங்க இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே மெஜாரிட்டி பீப்புள் இப்படி தான் இருக்காங்க இந்த சீசன் நைனில். இதில் கமருதீனும் கூட சேர்ந்து எதுக்கு குதிக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாரும் சொல்வீங்க பர்சனலையும் இந்த ப்ரொஃபஷனலையும் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாதீங்க. அதுதான் நாங்களும் சொல்கிறோம், எதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறீங்க? ரெட் கார்டு கொடுத்துடுச்சு, அவ்வளோ பெரிய விஷயம் நடந்துடுச்சு, அது முடிக்க வேண்டியதானே. அதையே வந்து திருப்ப திருப்ப வந்து இன்னொரு டாப்பிக்காக எடுத்து நீங்கள் உங்களுடைய ஷோவில் வந்து உங்களோட டிஆர்பிக்காக, அதாவது இந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்கல்ல, சில கூட்டம்லாம் வந்து செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க, ரெட் கார்டு கொடுத்தது செம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை நீங்கள் சந்தோஷப்படுத்துறதுக்காக எதுக்கு அந்த ரெட் கார்டு மேட்டரை திருப்பி எடுத்துன்னு வரீங்க? அதுதான் நாங்கள் கேட்குறோம். உங்களுக்கு இந்த ரெட் கார்டு விஷயத்தை பற்றி இல்லைன்னா பார்வதி கமருதீனை பற்றி பேசாமல் ஷோ நடத்த முடியாதுன்னா நடத்தாதீங்க, வேற ஏதாவது கண்டென்ட் பண்ணுங்க. ரெட் கார்டு கொடுத்ததுலேருந்து கமருதீன் பார்வதியில் எஸ்பெஷலி பார்வதிக்கு தான் வந்து அவ்வளோ டேமேஜ். சோஷியல் மீடியாவில் வந்து அவ்வளோ வந்து மோசமாக பேசுகிறாங்க பார்வதியை. கமருதீனை கூட விட்டு வைக்கிறாங்க. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம பார்வதியை எந்த அளவுக்கு வந்து கலாய்க்க முடியுமோ, கேவலப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கேவலமாக பேசுகிறாங்க இன்னும் கூட மக்கள். அது எல்லாமே சேனலுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், எங்களுடைய டிஆர்பிக்காக, எங்களுடைய கேவலமான டிஆர்பிக்காக நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப எச்சத்தனமான ஒரு விஷயம் பண்ணுறீங்க. நல்லாவே இல்லை, சகிக்கலை பார்க்குறதுக்கு.